1968 டிசம்பர் 25 தமிழகத்தையே அதிர்ச்சியில் ஆழ்த்திய கீழ்வெண்மணி படுகொலை. இந்த படுகொலையை எதிர்த்து பெரியார் பேசியது என்ன? இதை எதிர்த்து திராவிட கழகம் விட்ட அறிக்கை என்ன? கீழ்வெண்மணி சம்பவத்தை எதிர்த்து மூச்சு கூட விட்டதில்லை பெரியார். எப்படி விடுவார்? கீழ்வெண்மணி படுகொலை செய்யப்பட்டவர்கள் தமிழர்கள். படுகொலை செய்தது பெரியாரின் சாதிக்காரரான கோபாலகிருஷ்ணன் நாயுடு. இதில் அவலம் என்னவென்றால், வழக்கு முடிந்து வந்த கோபாலகிருஷ்ணன் நாயுடுவை ஆறத்தழுவி முத்தமிட்டது பெரியாரின் திராவிட இயக்கத்தினர்தான். தன் சாதிக்காரருக்கு ஆதரவாக பெரியார் கீழ்வெண்மணி படுகொலை எதிர்த்து போராடவில்லை என்பதே உண்மையான வரலாறு. வெண்மணி படுகொலையை பற்றி ராமசாமி எதிர்வினை செய்யாமல் இருந்ததை கண்டு கீழ் தஞ்சையைச் சேர்ந்த திக தோழர் ஆக்கா கோதாண்டம் ராமசாமியை இதன் தொடர்பாக அறிக்கை விட்ட கூறிய போது அதற்கு ராமசாமி சொன்ன பதில், கம்யூனிஸ்ட் பாப்பானுங்க பேச்ச கேட்டுட்டு காலித்தனம் பண்ணி செத்து போவானுங்க, இதுல என்ன வெங்காய அறிக்கை விடுறது என்று பள்ளர் பறையர் உயிர் தியாகத்தை கொச்சைப்படுத்தினார். ராமசாமிக்கு அடுத்த நிலையில் இருந்த வீரமணிக்கு நெருக்கடி கொடுத்த போது ஐயா உடல்நலம் இன்றி வேலூர் மருத்துவமனையில் இருக்கிறார் என்று புழுகி தள்ளினார். திக என்பது ராமசாமிக்கு மட்டும்தான் சொந்தமா? ஏன் வீரமணிக்கு சொந்த புத்தி இல்லையா? அவர் ஏன் விடுதலை இதழில் ஒரு அறிக்கை கூட விட்டதில்லை? ஆனால் கடும் அழுத்தத்துக்கு பிறகு வேறு வழியின்றி இரண்டு அறிக்கைகளை வெளியிட்டார். ஒன்று கொன்றவர்களை பற்றி இருக்க வேண்டும், இல்லை என்றால் கொன்றவனை பற்றி இருக்க வேண்டும். ஆனால் இரண்டும் கெட்டானாக ஏதோ ஒரு உலகிற்கும் அறிக்கை அது. திகவினர் இதனை அறிக்கை என்று கூறுவது கொடுமையிலும் கொடுமை. தமிழ்நாட்டையே நடுங்க வைத்த கீழ்வெண்மணி படுகொலைக்கு ஈவேரா சரியான எதிர்வினை ஆற்றவில்லை என்பது ஒரு புறம் இருக்கட்டும். ஆனால் அவர் 1969 ஜனவரியில் பேசிய பேச்சு விடுதலை இதழில் 20ஆம் தேதி 1ஆம் மாசம் 1969 ஒவ்வொரு தாழ்த்தப்பட்டவர்கள் நெஞ்சிலும் ஆணி அடிப்பதை கொண்டு இருக்கிறது. தொழிலாளர்கள் தங்களுக்கு கிடைக்கிற பொருளாதாரத்தில் எப்படி வாழ வேண்டும் என்பதை கம்யூனிஸ்ட் தோழர்கள் உங்களுக்கு கூறாமல் நாட்டிலேயே கலவரத்தையும் புரட்சியும் ஏற்படுத்தி இன்றைய தினம் வலதானாலும் சரி இடதானாலும் சரி அதிதீவிர கம்யூனிஸ்டானாலும் சரி இந்த ஆட்சியை கவிழ்த்துவிடும் என்கிற முயற்சியில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறது. அதற்கு விவசாய தோழர்களும் மற்ற தொழிலாளர் நண்பர்களும் இடம் கொடுக்க கூடாது என்று கேட்டுக்கொள்கிறேன். நாகை தாலுகாவிலே கலகம் செய்ய தூண்டிய கம்யூனிஸ்ட் கட்சி, அதன் காரணமாக 42 பேர் உயிரிழந்தனர். கம்யூனிஸ்ட் கட்சி நமக்கு ஒத்துழைத்த கட்சி என்று அரசாங்கம் சும்மா இருந்திடவில்லை, தேவையான நடவடிக்கையினை மேற்கொண்டிருக்கிறது.
கீழ்வெண்மணி படுகொலை, கீழ்வெண்மணி படுகொலை என்று நாம் அடிக்கடி சொல்கிறோமே, அங்கு என்னதான் நடந்தது என்று உங்கள் மனதில் ஒரு கேள்வி எழும். அதை பற்றி இங்கு நான் சொல்கிறேன், கேளுங்கள். தலித் எழுத்தாளர் திரு மா வெங்கடேசன் அவர்கள் கட்டுரையில் இருந்து சிலவற்றை கதையாக சொல்கிறேன், கேளுங்கள். தஞ்சை மாவட்டத்தில் உள்ள சின்னஞ்சிறு கிராமம் வெண்மணி. அது இருஞ்சூருக்கு அருகில் இருக்கிறது. அங்கு செயல்பட்டுக் கொண்டிருந்த நெல் உற்பத்தியாளர் சங்கத்திற்கு தலைவராக இருஞ்சூர் கோபாலகிருஷ்ண நாயுடு இருந்தார். அங்கு வாழும் தாழ்த்தப்பட்டோரை வஞ்சம் தீர்க்க நேரம் பார்த்து கொண்டிருந்தார் நாயுடு. தன் ஆட்களை ஏவி விட்டார். ஆனால் தாழ்த்தப்பட்டோர் பயப்படவில்லை. ஊரையே கொளுத்திவிடுவேன் என்று கொக்கரித்தார் நாயுடு. இது அரசின் கவனத்திற்கு உடனடியாக கொண்டு செல்லப்பட்டது. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் நாகை வட்ட செயலாளராக இருந்த வே. மீனாட்சி சுந்தரம் தமிழக முதல்வருக்கு கடிதம் எழுதினார். 12/12/1968 அதை அனுப்பினார். அதில் கோபாலகிருஷ்ணன் நாயுடு தலைமையில் உள்ள நெல் உற்பத்தியாளர் சங்கம் வெண்மணியை எரிக்க திட்டமிடுகிறது. விவசாய தொழிலாளர்களை பாதுகாக்கவும் வெண்மணி எரிக்கப்படாமல் தடுக்கவும் முதலமைச்சர் ஆகிய நீங்கள் உடன் தலையிட்டு கோர சம்பவம் ஏதும் நடந்துவிடாமல் தடுக்க நிறுத்துங்கள் என்று கேட்டுக்கொள்கிறேன். முதலமைச்சரும் காவல்துறையும் அதை அலட்சியம் செய்தனர். விளைவு, யாரும் எதிர்பாராததாக தாழ்த்தப்பட்டவர்கள் எதிர்பார்த்த அந்த கோர சம்பவம் நடந்தே விட்டது. டிசம்பர் 25 மாலை 6 மணி அளவில் திடீரென சில ரவுடிகள் வந்தனர். அங்கு டீக்கடை நடத்தி கொண்டிருந்த முத்துச்சாமியை தூக்கி கொண்டு போய் விட்டார்கள். சாலை தெருவில் உள்ள ஒரு சாதி இந்து வீட்டில் பூட்டி பூட்டு விட்டார்கள். செய்தி அறிந்த வெண்மணி கிராமத்து தொழிலாளர்கள் அந்த வீட்டின் முன் கூடிவிட்டார்கள். முத்துச்சாமியை வெளியே அனுப்பு என்று கத்தினர். வீடு தாக்கப்படுமோ என்ற அச்சத்தின் காரணமாக முத்துச்சாமியை கொல்லைப்புறமாக அனுப்பிவிட்டார்கள். முத்துச்சாமி மீட்கப்பட்டு விட்டார் என்பதை அறிந்த கோபாலகிருஷ்ணன் நாயுடு ஆத்திரப்பட்டார். தானே தெருவில் இறங்கி ஆட்களை திரட்டினார். பல மிராசுதாரர்களும் இதில் சேர்ந்தனர். கைகளில் பெட்ரோல் டின்கள், துப்பாக்கிகளை எடுத்துக்கொண்டு சுமார் 200 பேர் இரவு 8 மணி அளவில் வெண்மணி கிராமத்திற்கு வந்தனர். அங்கிருந்த அனைவரையும் சுடு, கொளுத்து, வெட்டு, அடி, உதை என்று பெருக்கூச்சல் போட்டுக்கொண்டே தெரு முழுவதற்கும் தீ வைத்தார்கள் பாவிகள். கண்மூடித்தனமாக துப்பாக்கிகளால் சுட்டார்கள். ஜெனரல் டயர் அமிர்தசரஸில் நடத்திய கொலைவெறித்தனமான துப்பாக்கிச் சூட்டிற்கு சளைத்ததல்ல இந்த சம்பவம். அந்த தெருவில் இருந்த 28 வீடுகளும் பற்றி எரிந்தன. எனினும் தாழ்த்தப்பட்டவர்கள் எதிர்த்து நின்று போராடினார்கள். நிராயுதபாணிகளாக இருந்த அவர்கள் துப்பாக்கி குண்டுகளை எதிர்கொள்ள முடியாமலும் மேலே பாய்ந்துவிட்ட குண்டுகளுடன் வயல் வரப்புக்குள் வீழ்ந்து விட்டார்கள். ஒவ்வொரு உடம்பிலும் 4 அல்லது 5 குண்டுகள் வரை பாய்ந்திருந்தன.
அப்படி விழுந்தவர்கள் 13 பேருக்கு மேல் இருக்கும். தெருவில் தெற்கு கடைசி வீடு, 36க்கு 12 நீளம் அகலம் கொண்ட ஒரு சிறிய வீடு. கிழக்கு பக்கம் வாசல். அந்த வீட்டிற்குள் 12க்கும் 12 அறை அளவு கொண்ட ஒரு அறையில்தான் 44 பேர் பதுங்கி கொண்டிருந்தார்கள். துப்பாக்கி சூடு கண்டு சிதறி ஓடியவர்கள் பெண்களும் பெரியவர்களும் குழந்தையுமாய் இறந்தவர்கள் தெற்கோடியில் இருந்த அந்த வீட்டிற்குள் இருந்தால் தப்பி விடலாம் என்ற நம்பிக்கையில் முழங்கிக் கொண்டிருந்தார்கள். குடிசைகளை கொளுத்தியும் வெளியிறங்காத பெண் பிள்ளைகளை தேடினார்கள் அந்த நாயின் கூட்டம். எரியாத அந்த வீடு அவர்கள் கண்களுக்கு பட்டுவிட்டது. அதற்குள் பலர் ஒளிந்திருப்பதும் தெரிந்துவிட்டது. உற்சாகம் கரைபுரண்டோட வீட்டின் கதவை வெளிப்பக்கம் தாழ் போட்டுவிட்டு கூரை மீது பெட்ரோலை ஊற்றினார்கள். வீட்டின் நாலா பக்கமும் தீ வைத்தார்கள். ஒரு நேரத்தில் மூண்டெழுந்த பெருநெருப்பு எரியும் குழியிலிருந்து குடிசைகளை ஏதோ வந்து விழுகிறது. ஒரு குழந்தை தான் செத்தாலும் பரவாயில்லை, தனது பிள்ளையாவது பிழைக்கட்டும் என்று வெளியே தூக்கி எறிந்தாள் ஒரு தாய். ஆனால் அந்த மிருகங்களோ அந்த குழந்தையும் வெட்டி மீண்டும் எரியும் நெருப்பிலேயே வீசினார்கள். எரிந்தது, எரிந்தது. அந்த வீடு குட்டிச்சுவராக ஆகும் மட்டும் எரிந்தது. 44 மனிதர்களும் கருகி கரிக்கட்டைகளாகும் மட்டும் எரிந்தது. இறந்தவர்கள் 20 பேர் பெண்கள், அவர்கள் 2 பேர் கர்ப்பிணிகள். இறந்தவர்களில் 19 பேர் சிறுவர்கள், 13 வயதுக்கும் குறைவானவர்கள். இறந்தவர்கள் 5 பேர் ஆண்கள், அவர்கள் ஒருவர் 70 வயது உடைய பெரியவர். பெண்மணி கோரம் தொடர்பாக போலீஸ் 2 வழக்குகள் போடப்பட்டது. பக்கிரி எனும் ஒரு ரவுடி இறந்ததற்காக கோபால் உள்ளிட்ட 22 விவசாய தொழிலாளர்கள் மீதும் ஒரு வழக்கு. 44 விவசாய தொழில்கள் தீ வைத்துக் கொண்ட குற்றத்திற்காக கோபாலகிருஷ்ணன் நாயுடு உள்ளிட்டோர் மீது இன்னொரு வழக்கு. தீர்ப்பு என்ன தெரியுமா? முதல் வழக்கு கோபாலுக்கு ஆயுள் தண்டனை, இன்னொருவருக்கு 5 ஆண்டு கால சிறை தண்டனை, மற்ற 6 பேருக்கும் தலா 2 ஆண்டு சிறைவாசம். இரண்டாவது வழக்கு கோபாலகிருஷ்ணன் நாயுடுக்கும் அவரை சேர்ந்த 7 பேருக்கும் 10 வருட சிறை தண்டனை. 44 பேரை உயிரோடு சுட்டெரித்த மாபாதகர்களுக்கு ஆயுள் தண்டனை கூட இல்லை. இதுதான் வெட்கக்கேடு. இதைவிட ஒரு வினோதம் உண்டு. அந்த கீழ்கோர்ட் தீர்ப்பை எதிர்த்து வழக்குகள் உயர்நீதிமன்றம் சென்றன. முதல் வழக்கில் தண்டனை பெற்ற 8 விவசாய தொழிலாளர்களுக்கும் ஜாமீன் மறுக்கப்பட்டது. கோபாலகிருஷ்ண நாயுடும் அவரோடு சேர்ந்த தண்டனை பெற்ற 7 மிராசுதாரர்களுக்கும் ஜாமீன் வழங்கப்பட்டது. இதற்கு ஒரு உச்சம் இருக்கிறது. இறுதி தீர்ப்பில் மிராசுதாரர்கள் 8 பேரும் உயர்நீதிமன்றத்தால் நிரபராதிகள் என விடுதலை செய்யப்பட்டனர். 44 பேரை துடிக்க துடிக்க கொன்ற கொலைகார கூட்டத்திற்கு எந்த தண்டனையும் இல்லை. இதற்கு உயர்நீதிமன்றம் கொடுத்த காரணத்தையும் கொஞ்சம் சொல்லுகிறேன், கேளுங்கள்.
இந்த வழக்கில் சம்பந்தப்பட்டுள்ள 23 பேருமே மிராசுதாரர்களாக இருப்பது வியப்பாக உள்ளது. அவர்களில் பெரும்பாலானோர் பணக்காரர்கள், மிகப்பெரிய நில சொந்தக்காரர்கள். அவர்கள் கௌரவமிக்க சமூக அந்தஸ்து உள்ளவர்கள். அவர்கள் இந்த குற்றத்தை செய்திருக்க மாட்டார்கள். விவசாயியை பழி தீர்க்க அவர்கள் எவ்வளவுதான் ஆர்வமாக இருந்தாலும் வேலையாட்கள் எவருடைய உதவியும் இல்லாமல் அவர்கள் சம்பவம் நடந்த இடத்திற்கு தாங்களாகவே நேரில் நடந்து வந்து வீடுகளுக்கு தீ வைத்திருப்பார்கள் என்பது நம்புவதற்கு கடினமாக உள்ளது. ஆக குற்றவாளியா நியாயவானா என்பதை தீர்மானிக்க சாட்சிகள் தேவையில்லை, விசாரணை தேவையில்லை. சம்பந்தப்பட்டவர்கள் பணக்காரர்களாக இருந்தால் போதும், அவர்கள் கொலைகாரர்கள் இல்லை என்று இப்படியும் நம்பி ஒரு தீர்ப்பு. இந்த வரலாற்று களங்கம் நியாயமான உள்ளம் படைத்தோர் எல்லாம் பதற பதற வைத்த கொடூரம். தமிழ் சமுதாயத்துக்குள் இன்னும் நிலப்பிரபுத்துவ கொலைவெறி இருக்கிறது என்பதை உலகிற்கு உணர்த்திய அந்த படுபாத செயல் பற்றி ஈவேரா பேசிய ஆற்றிய எதிர்வினை என்ன? ஒன்றும் கிடையாது. கூலி உயர்வு போராட்டமே தேவையில்லை என்று கூற வருகிறார் ஈவேரா. லாபம் பெருகினாலும் கூலியை உயர்த்தி தர முதலாளிகளுக்கு மனம் வருவதில்லை. அதை போராடியே பெற வேண்டியிருக்கிறது என்பதை கூட உணராமல் வெந்த புண்ணில் வேய்ப்பாய்ச்சுகிறார் பெரியார். கூலி உயர்வுக்காக போராடினால் அது களங்கம். கீழ் தஞ்சையில் நடந்த விவசாயிகளின் தீரமிக்க போராட்டம் ஒட்டிய வயல்களில் தவிர்க்க முடியாத உரிமை முழக்கம். நாகை தாலுகாவிலே களங்கம் செய்ய தூண்டிய கம்யூனிஸ்ட் கட்சி என்று வர்ணித்ததன் மூலம் நிலப்பிரபுகளின் கொடூர ஒடுக்குமுறையை காட்டுமிராண்டித்தனத்தை அப்படியே புறந்தள்ளிவிட்டார் ஈவேரா. இதன் காரணமாக 44 உயிர்களை தீயிட்டு கொளுத்திய நிலப்பிரபுக்களை கண்டிக்காமல் பழியை கம்யூனிஸ்ட்கள் மேல் போட்டுவிட்டார் பெரியார். இன்று இவர்கள் இருவரும் சேர்ந்து கொண்டு இந்து தர்மத்திற்கு எதிராக கொட்டமடிக்கிறார்கள். முரளி கபே ஓட்டலில் இருந்த பிராமணால் என்ற பெயரை அழிக்க ஓட்டம் என்று கிட்டத்தட்ட ஒரு வருட காலமாக போராடினார்களாம் திராவிட கழகக்காரர்கள். ஆனால் கீழ்வெண்மணி சம்பவத்திற்காக அப்படி எந்த ஒரு போராட்டத்தையும் முன்னெடுத்ததில்லை திராவிட கழகக்கார பெரியார் அவர்கள். நண்பர்களே, இச்சம்பவத்திற்கு முழுக்க காரணமாக நிலப்பிரபுகள் தனது நாயுடு சாதியினர் என்பதால் இதை எதிர்த்து போராடாத இவரா பெரியார்? பெரியார் ஈவேரா தாழ்த்தப்பட்ட மக்களுக்காக தமிழகத்தில் ஒரு போராட்டமும் நடத்தவில்லை என்பதே உண்மை. இதை எப்படி உங்களுக்கு புரிய வைப்பேன்? இன்று தந்தை பெரியார் தந்தை பெரியார் என்று மார்த்தட்டிக் கொள்ளும் இந்த திமுக ஒரு காலகட்டத்தில் பெரியாரை காலுக்கு கீழ் போட்டு மிதித்தது உங்களுக்கு தெரியுமா? முரசொலி இதழில் அது ஒன்றொன்றாக வெளிவந்ததை தெரியுமா? பெரியாரை கைது செய்ய வேண்டும் என்று கலைஞர் கருணாநிதி அவர்கள் கூறியது உங்களுக்கு தெரியுமா? இப்படி இருக்கையில் தேவைப்பட்டால் தேடப்படுவதுதான் பெரியாரா, இல்லை என்றால் அவர் சிறியாரா? திமுக ஒரு நாடகம் ஆடுவதை ஏன் மக்கள் இன்னும் உணரவில்லை என்பதே எனக்கு தெரியவில்லை.